காவலர்களை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்ற குற்றவாளியை பெண் காவலர், பெண் உதவி ஆய்வாளர் ஒருவர் சுட்டு பிடித்திருப்பது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய டிபி சத்திரம் பகுதியில தேனியிலிருந்து கைது செய்து வரப்பட்ட குற்றவாளியான ரோஹித் ராஜ் அப்படிங்கிறவர் ஒரு பிரபல ரவுடியாக இருந்திருக்கிறார். இவர் மீது 3 கொலை வழக்குகள் உட்பட 13 வழக்குகள் நிலுவையில் இருந்திருக்கிறது. குறிப்பாக ஆறுமுகம் அப்படிங்கிறவருடைய கொலை வழக்கு, அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய பிரபல ரவுடி ஒருவரோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்திருக்கிறது. ஆனால் இது தொடர்பான விசாரணைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் தொடர்ந்து பதுங்கி இருந்திருக்கிறார். அதே போல அவர் வசித்து வரக்கூடிய தேனி பகுதியிலும் தொடர்ந்து கட்ட பஞ்சாயத்து, அதிக பணம் வசூலிப்பது போன்ற பல்வேறு குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இதனால் இவரை சுற்றி வளைத்து இவரை கைது செய்ய போலீசார் திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் இவர் தேனியில் இருப்பதாக தகவல்கள் கிடைத்ததன் அடிப்படையில் சென்னையிலிருந்து விரைந்த தனிப்படை பிரிவு போலீசார் அவரை தேனியில் வைத்து கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்திருக்கின்றனர். சென்னையில் டிபி சத்திரம் பகுதியில் வைத்து அவரை விசாரணை செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென அவர் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து காவலர்களை தாக்க முற்பட்டிருக்கிறார். அவ்வாறு தாக்கியதில் தலைமை காவலர் சரவணகுமார் மற்றும் காவலர் பிரதீப் ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காவலர்களினுடைய தற்காப்பை கருதி அங்கு இருந்த பெண் உதவி ஆய்வாளர் kalaiselvi அந்த ரோஹித் ராஜ் என்னும் ரவுடியை சுட்டு பிடித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து காலில் அவர் துப்பாக்கியால் சுட்டதற்கு பிறகு ரவுடி ரோஹித் ராஜால் எங்கும் தப்பு செல்ல முடியாமல் அவரை தற்பொழுது கைது செய்து சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். அதே போல காயமடைந்த தலைமை காவலர் சரவணகுமார் மற்றும் காவலர் பிரதீப் ஆகியோர் கீழ்ப்பாக்கம் சென்னை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சமீபத்தில் தான் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக திருவேங்கடம் என்னும் ரவுடி என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து காவல் அதிகாரிகளுக்கு பல்வேறு விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் தலைமை காவல் ஆணையரான adgp arun பல்வேறு விதிகளை விதித்திருந்தார். அந்த வகையில் காவலர்களுக்கு பல்வேறு மாவட்டங்களிலும் துப்பாக்கி சுடும் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் ரவுடிகளின் தேடுதல் வேட்டை துவங்கியிருந்தது. அந்த அடிப்படையில் தான் கட்ட பஞ்சாயத்து, மாமூல் வசூலிப்பது, அதையும் தாண்டி 3 கொலை வழக்கு உள்ளிட்ட 13 வழக்குகளில் தொடர்புடையவராக தேடப்படும் குற்றவாளியாக இருந்த ரோஹித் ராஜ் என்பவரை தேனியில் கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தபோது இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அப்போது துணிச்சலாக செயல்பட்டு தன்னை தற்காத்துக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் ரவுடியும் சுட்டு பிடித்திருக்கும் பெண் காவல் உதவி ஆய்வாளர் கலைச்செல்விக்கு பெரும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் துணிச்சலாக பிரபல ரவுடியை சுட்டு பிடித்த பெண் காவல் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வியை காவல்துறை ஆணையர் adgp arun நேரில் அழைத்து பாராட்டியிருக்கிறாரு. அவருடைய துணிச்சலுக்கு பெரும் வரவேற்பு காவல்துறையினர் மத்தியில கிளம்பி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவரை இன்னும் ஊக்கப்படுத்தும் விதமாக காவல்துறை ஆணையர் adgp arun அவரை நேரில் அழைத்து பாராட்டியிருப்பது இன்னுமே வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் இன்னுமே உத்வேகத்தோட செயல்படுவதற்கு இது இன்னும் பேருதவியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.